கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன். இன்னும் ஒரு புதிய நாளிலே உங்களை காண்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமன்னாக்கு வரவேற்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமும் நாம் ஆண்டவன் வார்த்தை கேட்டு அவர் வசனத்தை தியானித்து அவரை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அதே போல் இந்த நாளிலும் ஆண்டவன் வார்த்தை கேட்க நாம் இங்கு கூடி வந்திருக்கிறோம். நமக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஆண்டவன் வார்த்தையை வழங்க காத்து கொண்டிருக்கிறார். நாம் ஆண்டவன் வார்த்தையை கேட்டு இன்று ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் பெற்றுக்கொள்வோம்.
பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்று நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் பவுலடிகளார் எபேசிய சபைக்கு எழுதின ஆறாம் நிருபத்தில் ஆறாம் அதிகாரம் முதலாம் வசனம். எபேசியர் ஆறாம் அதிகாரம் முதலாம் வசனம். பிள்ளைகளே, உங்கள் பெற்றாருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். இந்த வார்த்தைகளை நாம் தியானிக்க இருக்கிறோம். ஆண்டவர் நம்மோடு பேசும்படியாக காத்திருக்கலாம். ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக நாம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம், ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான அன்பின் தகப்பனே, இந்த நாளின் ஆண்டவரே தியான வேளையில உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் கேட்கும்படியாக வந்திருக்கிறோம் சுவாமி. எங்களோடு பேசும் ஆண்டவரே, எங்களுடைய நிலையை நீங்கள் பார்த்திருக்கிறீங்க, தேவைகள் என்ன என்பதை அறிந்திருக்கிறீங்க. இன்று உம்முடைய பிள்ளைகளோடு பேசும் சுவாமி, உம்முடைய வார்த்தைகளுக்காக காத்திருக்கிறோம். இன்று தேவை என்ன, எதிர்பார்ப்பு என்ன என்பதை நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு என்ன பேசணும்னு அறிந்திருக்கிறீங்க. அதை பேசுங்க. என் மூலமாய் பேசும்படி என்னை தாழ்த்து, என்னை மறைத்து உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் கூட நாம் ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட இந்த வேத வசனம், பிள்ளைகளை குறித்ததான இந்த வார்த்தைகள், ஆண்டவருடைய இந்த வார்த்தைகளை நாம் தியானிக்கும் பொழுது ஆண்டவர் உண்மையாகவே நம்மோடு பேசுவார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவ கீர்த்தனையில இருநூற்றி எண்பத்தி நாலாம் கீர்த்தனை என்னோடு இணைந்து பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. ஆண்டவர் நம்முடைய குறைகளை நிறைவாக்குவார், நம்முடைய கண்ணீரை துடைப்பார், நம்முடைய தேவைகள் சந்திக்கப்படும். இருநூத்தி எண்பத்தி நாலாவது கீர்த்தனை.
உயிரே தும்மை அன்றி பாவி குயிரே தும்மை அன்றி என்றன் உடல் உயிர் உம்மால் உயிரதையா உத்தமனே தங்கும்.
உம்மை அன்றி பாவி குயிரே உனன்றி என் உடல்
என்றன் உடல் உயிர் உம்மால் உயிரதையா உத்தமனே தங்கும். தங்காதொரு பொருளும் என்னிடம் தங்காதொரு பொருளும் இயேசு தற்பரனே நீர் ஒருவரே என்னில் தங்கி தயை புரியும். இயேசு தற்பரனே நீர் ஒருவரே என்னில் தங்கி தயை புரியும். நீ தங்கிடும் வீட்டில் இயேசுவே நீ தங்கிடும் வீட்டில் எல்லாம் நிறைவே குறை உண்டமோ கர்த்தா நின்னை விட மாட்டேன். எல்லாம் நிறைவே குறை உண்டமோ கர்த்தா நின்னை விட மாட்டேன்.
உயிரே உம்மை
அன்றி பாவே குயிரே உம்மையன்றி என்றன் உடல் உயிர் உம்மால் உயிரதையா உத்தமனே தங்கும். என்றன் உடல் உயிர் உம்மால் உயிரதையா உத்தமனே தங்கும்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் கூட ஆண்டவர் பிள்ளைகளை ஆசீர்வாதமாய் பெற்றோர்களாக்கி உங்களுக்கு கொடுக்கிறார். நீங்களும் உங்கள் பெற்றோருக்கு ஆசீர்வாதமான பிள்ளைகளாய் உங்களை தந்திருக்கிறார். ஏதேச்சையாக நாம் இல்லை, நாம் ஆண்டவரால் இந்த உலகத்தில் அனுப்பப்பட்டவர்கள். ஆண்டவரால் ஆண்டவருடைய சாயல்ல நாம் உருவாக்கப்பட்டிருக்கிறோம். மறந்து போகாதீங்க. இந்த தியான வேளையில என்னோடு இணைந்திருக்கிற வார்த்தையை கேட்டுக்கொள்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீ ஆண்டவருடைய பிள்ளை. ஆண்டவர் தன்னுடைய சாயல் உங்களை உருவாக்கி இருக்கிறார். மறந்து போகாதீங்க. நூத்தி இருபத்தி ஏழாம் சங்கீதம் நான்காம் வசனத்துல பிள்ளைகள் கர்த்தரால் கிடைக்கப்படுகிற சுதந்திரம், ஈவு.
We are all gift of God. ஆண்டவருடைய கிருபையால் இந்த உலகத்துல நாம் மனுஷர்களாக அவருடைய சாயலில் இருக்கிறோம். நீங்கள் எங்கிருந்தாலும் எந்த இடத்துல இருந்தாலும் அருமையாய் உங்கள் பெற்றோருக்கு நீங்கள் பிள்ளைகள். உங்களுக்கு ஆண்டவர் பிள்ளைகளை கொடுத்திருந்தால் அந்த பிள்ளைகள் ஆண்டவருடைய பிள்ளைகள். மறந்து போகாதீங்க. எல்லாரையும் நேசிங்க, எல்லாரோடும் அன்பா இருங்க. நாம் ஒருவரை ஒருவர் சார்ந்து ஒருவரோடு ஒருவர் இணைந்து வாழ வேண்டிய ஆண்டவருடைய பிள்ளைகள். அதனால்தான் மறுபடியும் இந்த வார்த்தைகளை, தேவ வார்த்தைகளை பவுல் அடிகளார் சபைக்கு எழுதுகிறார். பிள்ளைகள் நம்ம அட்ரஸ் பண்றார். பிள்ளைகளே, உங்களுடைய பெற்றோருக்கு அப்படின்னு சொல்றார். நாம் எல்லோருக்கும் பெற்றோர்கள் இருக்கிறார்கள், இருந்தார்கள், இருக்கிறார்கள். நீங்களும் பெற்றோராக இருக்க போகிறீங்க. என் அன்பு சகோதரே, சிறு பிள்ளைகளா இருக்கலாம், வாலிப வயதுகளை எட்டியவர்களா இருக்கலாம், திருமண வயதை எட்டுகிறவர்களாக இருக்கலாம், திருமணமானவர்களாக கூட இருக்கலாம். ஒருவேளை நீங்கள் உங்கள் பிள்ளைகளை பெற்றவர்களாக இருக்கலாம். இந்த தியான வேளையில என்னோட இணைந்திருக்கிற நீங்கள் பேர பிள்ளைகளை கூட பெற்றிருக்கலாம். ஆனாலும் நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகள், மறந்து போவாதீங்க. ஏதேச்சியாக நாம் வரல. இன்று நம்முடைய பெற்றோர்களை கனம் பண்ணணும், பெற்றோர்களை நினைவு கூறணும். படிச்சிட்டோம், எனக்கு பலன் வந்துச்சு, சொந்த காலில் நிற்க முடியும், எனக்கு ஒரு வேலை கிடைச்சிருச்சு, என் இஷ்டம் போல வாழலாம். உன்னுடைய கணவனின் பேச்சை கேட்கறது, மனைவியின் பேச்சை கேட்டு பெற்றோர்களை அலட்சியப்படுத்துவது, பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை இறுதி காலங்களில் கூட செய்ய முடியாதபடிக்கு, செய்யாதபடிக்கு உன்னுடைய படிப்பு, உன் வேலை, உன் பணம், உன்னுடைய துணைவியார், உன்னுடைய துணைவர் தடையா இருந்துட்டாங்க. யோசிச்சு பாருங்க. ஆண்டவரத்தில் உங்களை ஒப்பு கொடுங்க. ஒருவேளை நீங்கள் உங்கள் பெற்றோர்கள் வார்த்தை கீழ்ப்படியாம கூட போயிருக்கலாம், கனம் பண்ணாமல் போயிருக்கலாம், அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாமலேயே நீங்கள் போயிருக்கலாம். ஆண்டவரத்தில் ஒப்புரவாங்க.
என் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் படிக்கிறவர்களா இருக்கலாம், வேலை செய்கிறவர்களா இருக்கலாம், திருமணத்துக்கான ஆயத்தங்கள், திருமணத்துக்கான காலங்களை வயதை எட்டியவர்களா இருக்கலாம், நீங்கள் திருமணமானவர்களாக பிள்ளைகளை பெற்றவர்களாக இருக்கலாம். வயது முதிர்ந்த காலத்தில் உங்கள் பெற்றோர்களை விட்டுறாதீங்க. உன் பெற்றோருக்கு கீழ்ப்படி. அவர்கள் உங்களுக்கு நன்மை உண்டாகும்படி தான் செய்வார் செய்கிறாங்க. அது உன்னை நல்வழி தான் படுத்தும். ஒரு நாளும் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு கெடுதி செய்யறதில்லை. ஒரு நாளும் பெற்றோர்கள் பிள்ளைகளை அலட்சியப்படுத்துவதில்லை. என் அன்பு சகோதரனே சகோதரியே, பவுலடிகளார் தெளிவாக எழுதுறாரு, உங்க பெற்றோருக்கு நீ கீழ்ப்படிப்பா, பெற்றோர்களை கனம் பண்ணுப்பா, பெற்றோர்களுக்கு அடங்கி இருங்க பிள்ளைகளே என்று சொல்லி உங்களுக்கு அறிவுரை, இது எச்சரிப்பு, இது உங்களுக்கு வழிகாட்டியாக கூட இருக்கும். இந்த தியான வேளையில பங்கு கொள்கிற நீ உன் பெற்றோருக்கு கீழ்ப்படுகிறாயா? பெற்றோர்களை எங்க வைத்திருக்கிறாய்? பவுலடிகளார் கொலோசிய சபைக்கு எழுதும் போது கூட கொலோசியருக்கு எழுதிய நிருபம் மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனத்துல, பிள்ளைகளே உங்கள் பெற்றாருக்கு எல்லா காரியத்திலும் கீழ்ப்படிங்க, இது கர்த்தருக்கு பிரியமானது என்று எழுதுறார். படிக்கிறதுல, வேலை செய்யறதுல, சம்பாதிக்கிறத பணத்துல, நீங்கள் வாங்க போகிற காரியங்கள், நீங்கள் செய்கிற காரியங்கள், எல்லா காரியத்திலையும் உங்க பெற்றோர் கீழ்ப்படிங்க. அவரிடத்துல ஆலோசனை பெற்றுக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்நாள் முழுவதும் அது ஆசீர்வாதமாயிருக்கும். தெளிவாய் ஆண்டவர் நம்மோடு பேசிக் கொண்டுதான் இருக்கிறார். சாலமோன் அழகாக எழுதினார் நீதிமொழிகளின் புஸ்தகத்துல ஆறாம் அதிகாரம், நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரத்துல இருபதாம் வசனத்திலிருந்து வாசித்தோம் என்றால் அழகாக ஒரு பதிவு பிள்ளைகளை குறித்து, பெற்றோர்களை குறித்து. என் மகனே, உன் தகப்பன் கற்பனையை கைக்கொள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே என்று எழுதுகிறார். அவருடைய வார்த்தை, பெற்றோருடைய வார்த்தை ஆண்டவருடைய வார்த்தை போல. அவருடைய போதனையை தள்ளிடாதீங்க, காத்துக்கொள்ளுங்கள். தாயும் தகப்பனும் உங்களை நேசிக்கிறார்கள், உங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறாங்க.
உனக்கு நினைவு தெரியாத போது, நீ நடக்கக்கூடாத நடக்காத பொழுது, என்ன நடக்குது என்று உனக்கு தெரியாத பொழுது, உன் பெற்றோர்கள் உனக்கு வேண்டியதை கொடுத்தாங்க. எனக்கு பசிக்குதுன்னு சொல்ல தெரியலையே, வலிக்குதுன்னு சொல்ல தெரியலையே, இது எனக்கு தேவை என்பதை நீ சொல்ல தெரியாம இருந்த காலம். நேரத்துக்கு நேரம் உங்களுடைய காரியங்களை, தேவைகளை அறிந்து உங்களை திருப்தியாய் பாதுகாத்தாங்களே. இன்றைக்கு எனக்கு எல்லாம் தெரியும், எது நல்லது எது கெட்டது எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன், இதுக்கு மேல என்னால் மெயின்டைன் பண்ணிக்க முடியும். உனக்கு யார் படிப்பு கொடுத்தா? யார் இந்த திறமை ஞானத்தை கொடுத்தாங்க? இந்த அனுபவங்களை நீங்கள் எங்கிருந்து பெற்றீர்கள்? உன் தகப்பனுடைய கற்பனைகளை, உன் தாயினுடைய போதகத்தை மறந்துடாத, அலட்சியப்படுத்தாதீங்க. சாலமோன் அழகாக நீதிமொழி நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அவைகளை நீ கடைபிடிக்கணும், அவைகளை ஹானர் பண்ணணும். அவர்கள் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தைகள் அழகா பதிவு பண்றாரு. நீதிமொழி புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்துல, நீ நடக்கும் போது அது உனக்கு வழிகாட்டும், நீ படுக்கும் போது அது உன்னை காப்பாற்றும், நீ விழிக்கும் போது அது உன்னோடு சம்பாஷிக்கின்ற. என் அன்பு சகோதரனே, சகோதரி, என் பிள்ளைகளை, வயது முதிர்ந்த பெற்றோர்கள் இருக்கிறார்களா? உன் பெற்றோர்களுடைய அட்வைஸ், அவர்கள் சொல்கிற ஆலோசனைகள், அவர்களுடைய காரியங்கள் உங்களுக்கு பிடிக்கலையா? இப்போ பெற்றோர்களை வெறுக்கிறீங்க, பெற்றோருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம போறீங்க, உங்க பெற்றோரை நீங்க அலட்சியப்படுத்துறீங்க. இந்த நாளில ஆண்டவர் உங்களோடு தான் பேசி நிற்கிறார், தெளிவா பேசுறார். என்ன பண்ணிட்டீங்க, எனக்கு என்ன செய்துட்டீங்க? இந்த பள்ளி, இந்த ஸ்கூல்ல எங்களை போட்டு படிக்க வச்சீங்க, எங்களுடைய தேவைகள், என்ன எதிர்பார்ப்பெல்லாம் நீங்க செய்தீங்களா? என்ன செய்தீங்கன்னு கேட்கிற பிள்ளைகளே, என்ன எங்க பெற்றோர் செய்துட்டாங்கன்னு என்று குறைப்பட்டு கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே, சகோதரியே, உனக்காக உன் தாயானவள் உன் தகப்பனை ஏற்றுக்கொண்டார்கள். உனக்காக உன் தகப்பன் உன் தாயை ஏற்றுக்கொண்டார். நீங்கள் உருவாகிறதற்கு கணவனாக மனைவியாக இவர்கள் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டார்கள். அதற்கா அதற்காகவே நீங்கள் உங்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படியணும். கணவன் மனைவி என்ற ஒரு உறவுக்குள்ள அவர்கள் வருவதற்கு எத்தனை எதிர்ப்புகள், எத்தனை போராட்டங்கள். கணவன் மனைவியாய் இணைக்கப்படுவதற்கு போராட்டம், கணவன் மனைவி என்ற உறவுக்குள்ள வந்த பிறகு அது ஒரு போராட்டம் இருக்கிறது. கணவனாக ஏற்றுக்கொள்ள முடியல, மனைவியாக ஏற்றுக்கொள்ள முடியல. ஒவ்வொரு நாளும் பலவிதமான பாடுகள், வேதனைகள் கடந்து வந்திருக்கிறாங்க. என்ன செய்துட்டாங்கன்னு கேட்கிறல்ல, நீங்கள் உருவாகிறதற்கு இவர்கள் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டு அவர்கள் இசைந்து வாழ்ந்த காலங்கள். ஒருவரை ஒருவர் கணவனாக மனைவியாக ஏற்றுக்கொண்டு அவர்கள் இசைந்து வாழ்ந்ததுனாலதான் இன்று அவர்கள் உங்களுடைய பெற்றோராய் இருக்கிறார்கள். நீங்கள் அவருக்கு பிள்ளைகளாய் இருக்கிறீர்கள். மறந்து போகாதீங்க. அவர்கள் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டு ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றினார்கள். ஆண்டவருடைய திட்டத்திற்கு தங்களை அர்ப்பணித்தார்கள். மறந்து போகாதீங்க. என்ன செய்துட்டாங்கன்னு கேட்கிறல்ல, உன் பெற்றோர் ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு தங்களை அவரோடு இணைத்துக் கொண்டார்கள். நீங்க உருவாகின விதம் எப்படி தெரியுமா? உன் தாயின் கருவுல நீங்கள் உருவாக்க ஆண்டவரால் உருவாக்கப்பட்டனர். அதற்கு அவர்கள் தங்களை இணை இசைந்து கொடுத்தார்கள் ஆண்டவருக்கு. ஏதேச்சியாக நீங்க உருவாகல. எவ்வளவு சிரமம் இருக்கு தெரியுமா? எவ்வளவு கஷ்டத்தை அனுபவித்திருக்கிறார்கள். கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் இருவரும் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு, உங்களை பெற்றெடுப்பதற்கு தங்களை அர்ப்பணித்தவர்கள். நீங்கள் தாயின் கருவுல ஆண்டவராகி தேவன் உங்களை உருவாக்கினார். அதற்கு தாய் உங்களுடைய தாயானவள் ஆண்டவருக்கு தன்னை ஒப்பு கொடுத்தார்கள். ஆண்டவர் தன்னை விட்டு கொடுத்தார்கள். நூற்று முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதத்துல இது அழகாக சங்கீதக்காரன் உணர்ந்து எழுதி வைத்திருக்கிறான். நூற்று முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதத்துல, தாய் உன் கருவை என் கண்கள் கண்டது, என் அவ என் அவயங்களில் ஒன்றாகிலும், அவர் சங்கீதக்காரன் எழுதுகிறார், என் அவயங்கள் என் தாயின் கருவுல உருவாகிறதற்கு முன்னமே அந்த அவயங்கள்லாம் எப்படி எப்படி வைக்கணும், எங்கெங்க இருக்கணும், எப்படியெல்லாம் என்னை உருவாக்கணும்னு ஆண்டவர் உருவாக்கினார். நீங்கள் ஏதேச்சியாக இந்த உலகத்துல வரல. ஆண்டவரும் உங்கள் பெற்றோர் இணைந்து உங்களை உருவாக்கி இருக்கிறார்கள். என்ன செய்துட்டாங்கன்னு இன்னொரு தடவை உங்க பெற்றோரை நொந்து கொள்ளாதீங்க. என்ன வச்சுட்டு போனீங்கன்னு கேட்காதீங்க. தேவ சாயலை உங்களுக்கு வைத்திருக்கிறார்கள். உங்களுக்குள்ள திறமையை வைத்திருக்கிறார்கள், தாளந்துகளை வைத்திருக்கிறார்கள். நீங்கள் சந்தோஷமா இருக்கணும் என்பதற்காக, நீங்கள் ஆண்டவரை மகிமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக. என் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் ஆண்டவரை பிரஸ்தாபப்படுத்த வேண்டும். ஆண்டவர் ராஜ்யத்தை கட்டுவதற்காக உங்களை ஆண்டவர் உருவாக்கி இருக்கிறார். ஏனோ தானோ வாழ்வதற்காக அல்ல, ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காக, ஆண்டவருடைய ராஜ்யத்தை கட்டுவதற்காக ஆண்டவர் தன்னுடைய சாயல்ல உங்களை உருவாக்கி இருக்கிறார். மறந்து போகாதீர்கள். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான் அன்பின் தகப்பனே, அருமையான உம்முடைய வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று அவருடைய பெற்றோருக்கு கீழ்ப்படினோம், பெற்றோர் வார்த்தையின்படி நடக்கணும், உம்மை பிரியப்படுத்துறவர்களாக இருக்கணும். இந்த வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொருவரும் தொடர்ந்து பேசுங்க. ஏதேச்சியாக எப்படினாலும் வாழலாம் என்பதுக்காக நாங்கள் இல்லை என்பதை உணர்ந்து பெற்றோர்களை கனம் பண்ண, பெற்றோர்களை பெருமைப்படுத்த, உமக்கு பிரியமானவர்களாய் நடக்க இந்த பிள்ளைகளை கரம் பிடித்து நடத்துங்க. ஒவ்வொருவரும் விசேஷித்தமானவர்கள். ஒவ்வொருக்குள்ளே உம்முடைய ஜீவனை நீர் வைத்திருக்கிறீர். அந்த விசுவாச நம்பிக்கையை உறுதிப்படுத்தி ஆத்தும ஆதாயம் செய்யும்படியாக நம்முடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்புவதற்கு தங்களை அர்ப்பணிக்க உதவி செய்யுங்க. இன்று பிறந்த நாள், திருமண நாளை கண்டு உமக்கு நன்றி செலுத்துகிற பிள்ளைகளுக்காக என்னோடு இணைந்திருக்க ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் உடைய கரங்களை ஒப்புக் கொடுக்கிறேன். நாண்டு ஆசீர்வாதத்தின் ஆண்டா இருக்கட்டும், மகிழ்ச்சி ஆண்டா இருக்கட்டும், நல்ல சுகன் பலன் ஆரோக்கியத்தை தொடர்ந்து பெற்றுக்கொள்ள நாமத்தினால செபிக்கிறேன். இந்த நாள் கிருபையின் நாள். உம்முடைய சமூகம் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும். உம்முடைய பிள்ளைகளை கரம் பிடித்து நடத்துங்க. தேவனை சந்தியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழி நடத்தலும் நம்மோடு கூட இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக.
ஆமென்.
ஆமென், ஆமென். God bless you.
கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் ஆண்டவன் வார்த்தை கேட்டோம், அவர் வசனத்தை தியானித்தோம். கேட்ட வசனங்கள், தியானித்த வார்த்தைகள், பாடின பாடல்கள் நம் வாழ்வில் இன்று ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த டிஸ்பிளேவில் தெரியும் அழைபேசியை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஜெபித்து காத்து கொண்டிருக்கிறார். மேலும் நீங்கள் தினமன்னாவை யூடியூப் சேனல் மூலியமாக தினமும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதை நாங்கள் Facebookகிலும் நேரடியாக பதிவு செய்கிறோம். உங்களுக்கு Facebook கில் பார்க்க வேண்டும் என்றால் லிங்க் அதற்காக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் நேரடியாக பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். மறவாமல் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். God bless you all.